உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய guru bhudhan rahu சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யோகம் எழுபத்தி ஏழு நாட்களுக்கு இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருனால வரப்போகுது. அந்த குரு பார்வை பெறக்கூடிய கிரகம் bhudhan rahu. குரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவரு புதனுடைய வீட்டில், அதாவது மிதுன ராசியில இருந்து புதனை பார்ப்பது இன்னும் அதிர்ஷ்டம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு தான் வர ஒரு வாட்டி தான் இந்த யோகம் வரும் அப்படின்னு சொல்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாட்கள். இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ரொம்ப வேகமா நகரக்கூடிய கிரகம். அந்த வேகமா நகரக்கூடிய கிரகம் உடனே ஒரு முப்பது நாள் நாற்பது நாள்ல பயிற்சி ஆயிடுவார். ஆனா இந்த வாட்டி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு நாள் எடுத்துக்க போறாரு. இது என்ன சார் பண்ணிடுவோம் பெருசா எங்களுக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன், அது மட்டும் இல்லாம சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான். நீங்க வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, வீடு விற்கிறீங்க, அதுல ஒரு பணம் வருது. தொழில் பண்றீங்க, பணம் வருது. அதே மாதிரி வேலை பார்க்குறீங்க, அதில் ஏதாவது ஒரு போனஸ், ஒரு ப்ரொமோஷன் வருது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த bhudhan அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், தொழிலில் மென்மேலும் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலைக்கு கேட்க முடியும், வேலைக்கு முயற்சி பண்ண முடியும், உங்களை வேலைக்கு எடுத்துப்பாங்க. அதுமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களும் அப்படித்தான். நீங்கள் ஒரு ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு புத்திசாலித்தனமாக ஏதாவது செஞ்சாதான் உங்களுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடியவர்கள், காதலிக்கக்கூடியவர்கள், எல்லாத்துக்குமே காரணம் இந்த புத பகவான் தான். பேங்க் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றது, இது எல்லாத்துக்கும் காரணமானவர் இந்த புத பகவான். இந்த கிரகத்தோடு rahu பகவான் சேர்றார். இந்த rahu அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது சில நேரங்கள்ல சில ராசி என்பவர்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மூன்று கிரக சேர்க்கையினால இந்த பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு அடுத்த எழுபத்தி ஏழு நாள் அதாவது பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த யோக பலனை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயங்களை நீங்க சிறப்பா இருக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்களை கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு சில ராசி என்பவர்களுக்கு நல்லதை கொடுக்குது அப்படின்னா ஒரு சில ராசி என்பவர்களுக்கு கெட்டதையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, எதுல பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பல விதமான போராட்டங்களையும் கஷ்டங்களையும் வாழ்க்கையில நம்ம எதுவுமே சாதிக்க முடியலையே, நம்ம வந்து கடந்த ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, இதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இல்லையா? அது முக்கியமாக அந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இப்போ கடந்த ஒரு ஒரு வருடமாக பயங்கரமான ஒரு மன போராட்டத்தில் இருக்கீங்க. அந்த மன போராட்டம் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்களில், வேலை சார்ந்த விஷயங்களில், உறவுகளுக்குள்ள அம்மா அப்பா கூட பிறந்தவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி, குழந்தைங்க, இதனால் ஒரு மன வேதனையில் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த guru bhudhan rahu ஒரு மிக சிறப்பான ஒரு யோக பலனை அடுத்த எழுபத்தி ஏழு நாட்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா அந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் பெருசாக லாபம் இல்லையே, நம்ம ஒரு காலகட்டத்தில் கொடிகட்டி பறந்தோமே, நல்லா சம்பாதிச்சோமே, இப்போ நம்மளால் சம்பாதிக்க முடியலையே, கடனோட அளவு ஏறிட்டே இருக்கு, சில பேர் சொத்தெல்லாம் விற்க வேண்டிய நிலைமையெல்லாம் சில மேஷ ராசி என்பவர்களுக்கு வந்திருக்கு. அந்த நிலை மாறுமா மாறாதா, தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எழுபத்தி ஏழு நாட்கள் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய guru பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய bhudhan rahu வை பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வராத பணம் கண்டிப்பாக முதல்ல வரும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் பலவிதமான யுக்திகளை கையாண்டு நீங்கள் சில விஷயங்களை மாற்றணும், மாற்றினாதான் நடக்கும். இந்த bhudhan என்ன பண்ணுவார்னா சில விஷயங்களை யோசிக்க வைப்பார். நம்ம எங்கே லாஸ் பண்ணோம், எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து நம்ம குறைஞ்சிட்டு இருக்கோம், நம்ம ஏதாவது அப்கிரேட் பண்ணிக்கலையா, இல்லை நம்ம ஏதாவது தொழிலை மாற்றலையா, இல்லை நம்ம ஏதாவது பண்ணக்கூடிய தொழில் ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணணுமா, இல்லை ஆட்களை ஏதாவது மாற்றி போடணுமா, ஆட்கள்னால பிரச்சனைகள் வருதா, வேலை செய்கிறவங்களால ப்ராப்ளம் வருதான்னு யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். நீங்கள் இதை செஞ்சிட்டீங்க, இப்போ அதுதான் நடக்குது அப்படின்னா நீங்கள் ரைட் பாத்தில் இருக்கீங்க, தொழிலில் லாபங்கள் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் லாபத்தை நோக்கி நகர்வதற்கான அனைத்து செயல்களும் செய்ய போகிறீங்க.
அதே மாதிரி வேலையில் வேலையில் பயங்கரமான நெருக்கடி, பிரச்சனை, வேலை மாறலான்னா மாற முடியாத ஒரு நிலை. சில பேருக்கு வேலை போயிருக்கும். அது முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கவங்களாம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் வெளிநாட்டில் வேலை போய் தொழிலை நஷ்டம் அடைஞ்சு இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கடந்த ஒரு வருஷ காலமாக மினிமம் ஒரு கடந்த ஒரு ஆறு மாதமாவது நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த நிலை வருகின்ற பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியிலேருந்து மாறப்போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது இந்த ஊரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேலையில் ஒரு உயர் பதவி, உயர் அந்தஸ்து, முக்கியமாக நெருக்கடி இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வரக்கூடிய பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியிலேருந்து இந்த கிரக சேர்க்கை கொடுக்க போகுது. அதே போல் வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. வேலையே இல்லை சார், வேலை இல்லாமல் இருக்கேன் சார், நான் இங்கே இருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன், என் மனைவிக்கு வேலை போயிடுச்சு, என் பையனுக்கு வேலை போயிடுச்சு இப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு காதலில் சில பிரச்சனைகள் இப்போ ஒரு மூணு மாசமா அதிக பாதிப்புகளை கொடுத்துருக்கு. அதனால மன வருத்தத்தில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க. அது முக்கியமாக இந்த இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கவங்க, முப்பது வயதுக்குள்ளே இருக்கவங்களுக்கு பயங்கரமான ஒரு மன கஷ்டத்தில் இருக்காது. என்னடா இது இப்படி நம்மளுக்கு இப்படி இருக்கே, இதில் ஏதாவது நம்ம வந்து காதலில் வெற்றி பெற மாட்டோமா, இல்லை காதல் கல்யாணமாக மாறாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. சில பேர் ரிலேஷன்ஷிப்லலாம் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. ஒன்று, அவங்க சரியில்லை அப்படின்னா அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. அது சரியில்லைன்னா தான் வெளில வருவீங்க. அதனால நான் வச்சுக்கிங்க. அப்படி அவங்க உங்களுக்கு ஏற்ற ஆள், உங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, உங்களுக்கு கரெக்டாக உங்களை கவனிச்சுப்பாங்க, உங்கள் கூட லாஸ்ட் வரைக்கும் வருவாங்கன்னா கண்டிப்பாக அந்த உறவு சேரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு உண்டு. அதேமாதிரி திருமண யோகத்தை இந்த bhudhan guru rahu சேர்க்கை கொடுக்கும். இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு, நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு. ஏன்னா ஒரு ஜாதகம் நீங்கள் கொடுக்குறீங்க, பொண்ணு வீட்டில் பார்க்குறாங்க, பையன் வீட்டில் பார்க்குறாங்கன்னா முதல்ல உங்களுக்கு அவங்க பிடிச்சிருக்கு, நீங்கள் எப்போ வந்து பொண்ணை பார்ப்பீங்க பையன் பார்ப்பீங்கன்னு சொல்லணும். அந்த நிலையே இல்லாமல் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த நிலை மாறப்போகுது. அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு நீங்கள் எப்போ ஒன்று பார்க்க வரீங்க, பையன் எப்போ போய் பையனை எங்க நாங்கள் வந்து எப்போ பார்க்கலான்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை வரும். அதனால் திருமண யோகங்கள் ஏற்படும். அதாவது திருமணத்தில் பிரச்சனையாகி டைவர்ஸ் ஆன மேஷராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த டைவர்ஸ் ஆனவங்களுடைய அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மன வருத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்களே வேணால் யோசிச்சு பாருங்கள், மேஷராசிலையாக இருக்கீங்க, உங்கள் அம்மா அப்பா எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க உங்கள் வாழ்க்கைக்காக. அடுத்த திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த மேஷராசி என்பவர்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அதை எடுத்துக்கோங்க. நிறைய மேஷராசி என்பவர்கள் கா நீங்கள் ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வெளிநாடு வாய்ப்புகள் இல்லை வெளியூரில் வேலை பார்க்குற வாய்ப்புகள்லாம் நீங்கள் இழந்திருப்பீங்க.
வெளியூரில் வாய்ப்பு கிடச்சிருக்கும், போகாமல் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இப்போவுமே ட்ரை பண்ணலாம். சார் எங்கே சார் நாற்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, ஐம்பது வயசு ஆகிடுச்சு, இப்போலாம் வெளிநாடே போக முடியாது, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. நிறைய ஜாதகங்கள் பார்க்கறதுனால இந்த அபவ் ஃபார்ட்டி மேலே இருக்கவங்களுக்கு சில நேரத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கள், வெளியூர் போய் வேலை பாருங்கள். வேறு ஸ்டேட்டு, வேறு ஊர், தமிழ்நாடுக்குள்ளேயே வேறு ஊர் போய் வேலை பார்க்கறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திங்கன்னா சிறப்பாக வரக்கூடிய அமைப்பு. முக்கியமாக மேஷராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு ஏமாற்றம் நிறைய இருந்திருக்கும். அந்த நிலை மாறி உங்களுக்கு வேறு ஏதாவது வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வீடு, இடம், வண்டி, வாகனம் விற்க முடியாமல் நிறைய மேஷராசி என்பவர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறி அந்த வீடு விற்று இடம் விற்று உங்களுடைய நீண்ட கால கடனை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வயதானவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, என் பையன் பார்க்கல சார், என் பொண்ணு பார்க்கல சார், சண்டை போட்டு போயிட்டாங்க சார் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த நிலை இந்த பிப்ரவரி மூணுக்கு அப்புறம் மாறும். அவங்களே உங்ககிட்ட பேசுவாங்க, கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்க. முக்கியமாக ஆரோக்கியத்தில் மேஷராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த bhudhan அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் அதிபதி. அதனால பார்த்தீங்கன்னா அவர் பதினொன்றுல இருக்கிறனால உடல்நிலை பாதிப்புகளை கொடுத்து அதை சரி செய்வார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது, சரியாகும். ஆனால் அந்த உடல்நிலை வராமல் பார்த்துக்கிறது தான் நம்மளுடைய கையில் இருக்குது. அப்போ உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், மனநிலை சார்ந்த விஷயங்கள்ல கடந்த ஒரு வருஷமா நிறைய மேஷராசி என்பவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த நிலை இல்லாமல் பார்த்துக்கோங்க. இல்லை ஒன்றுமே இல்லை சார் நல்லா தான் இருக்கு அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பாதிப்பு வராமல் பார்த்துக்க வேண்டிய உங்களுடைய கடமை அது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பு. அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் சொல்கிறாங்க செய்கிறாங்கன்னா செஞ்சுக்கோங்க. பிப்ரவரி மூணாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க, அதில் ஒன்றும் பாதிப்பு வராது, நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் வரும், அதை நீங்களே பார்ப்பீங்க. அது முழு ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு பயப்படாதீங்க, அதை செய்து கொள்வது சிறப்பு. அதுமாதிரி நிறைய மேஷராசி என்பவர்கள் ஷேர் மார்க்கெட்டில், கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி ஏதாவது பணம் வெளியில் கொடுத்து இல்லை ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிகிட்டு இருப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கை தான் ரொம்ப போராட்டமாக இருக்குது. அந்த நிலை இந்த எழுபத்தி ஏழு நாளில் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஷேர் மார்க்கெட்டில் கிரிப்டோ கரன்சியில் போனால் பணம் வருமானு தெரியல, அதை மட்டும் பார்த்துங்க. வேறு ஏதாவது வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதற்கான முயற்சிகள், வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செய்கிறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஏதாவது வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஆட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மேஷராசி என்பவர்களுக்கு இந்த எழுபத்தி ஏழு நாளும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் guru bhudhan ராகுவோடைய சேர்க்கைக்கான பலன்கள். இது கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல guru பலம் பெற்று, bhudhan ஆட்சி உச்சம் பெற்று, மூலத்திரிகோணம் பலம் பெற்று, அதே போல rahu உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா மிக சிறந்த யோகத்தையும் கொடுத்துரும். அதே போல இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல சரியில்லாத நிலையில இருக்கும்போது சில பிரச்சனைகளும் கொடுக்கும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா rahu திசை, கேது திசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பாவ கிரகங்களான சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகளும் கொடுத்துருக்கு, சில நன்மைகளும் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது.
உங்கள் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா தசா புத்தி மற்ற கிரக நிலைகள்லாம் ரொம்ப முக்கியம். அதே போல் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன வகுப்புல சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.